ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னெண்டு குஜராத்தில் இருக்கிற சபர்மதி ஆசிரமத்தில் தொடங்கியிருப்பார் மகாத்மா காந்தி தண்டி யாத்திரைக்காகோசம். அது ஏப்ரல் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியிருப்பார். மொத்தம் இருபத்தி நாலு நாட்கள் நடந்திருப்பார். இரநூத்தி நாற்பத்தி ஒரு மைல் நடந்திருப்பாருங்க. ஸோ அவர் கூட வந்து எழுபத்தி எட்டு தொண்டர்கள் சென்றார்கள்.
ப்ளீச்சிங் பவுடருடைய யூசஸ் வந்து பார்க்க போகிறோம். இது காட்டன், லெனின் இந்த துணிகளை வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் ப்ளீச்சிங் செய்ய, அதாவது வெளுக்க வந்து இது பயன்படுத்துகிறாங்க. அதை தாண்டி வுட் பல்ப், மரக்கூழ், பேப்பர் ஃபேக்டரிஸ், ரைட்டுங்களா? ஸோ பேப்பரை மேக் பண்ணோம்னா அதுக்கு நம்ம வுட் பல்ப் தேவைப்படும். ஸோ அதை ப்ளீச் பண்ண இந்த கால்சியம் ஆக்சி குளோரைடு வந்து பயன்படுத்துகிறாங்க. அதை தாண்டி washed clothes, so in laundry, so துணிகளை வெளுக்க வந்து பார்த்தோன்னா வாஷ் பண்ண இதை பயன்படுத்துகிறாங்க. ஆக்சிஜனை சேர்க்கிற ஒரு ஆக்சிடைசிங் ஏஜென்ட்டை வந்து பார்த்தோன்னா கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸில் பயன்படுத்துகிறாங்க. குடி தண்ணீரை நம்ம ட்ரிங்கிங் வாட்டரை ஜெர்ம்ஸ் ஃப்ரீயாக வச்சுக்கிறதுக்கோசம் ட்ரிங்கிங் வாட்டரில் ப்ளீச்சிங் பவுடர் ஆட் பண்ணுறாங்க. பேக்கிங் பவுடர் கூட டார்டாரிக் ஆசிடை மிக்ஸ் பண்ணும்பொழுது நமக்கு பேக்கிங் சோடா வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குதுங்க. ஸோ இதனுடைய யூசேஜஸ் எல்லாம் பார்க்கலாம். பிரெட் அண்டு கேக் தயாரிக்கிறதுல பயன்படுத்தப்படுறாங்க. ஏன்னா பிரெட்டும் கே கேக்கும் சாஃப்டாகவும் ஸ்பாஞ்சியாகவும் உப்பி வர்றதுக்கு கார்பன் டை ஆக்சைடு ஹெல்ப் பண்ணுது. அதை உருவாக்குறதுக்கு நம்ம பேக்கிங் சோடா ஆட் பண்ணுறோங்க. அதை தாண்டி நம்மளுடைய வயிற்றில் சுரக்கும் அதிகப்படியான அமிலம், அது எக்ஸஸ்டா ஆசிட் வந்து சுரக்கும் பொழுது நமக்கு நெஞ்செரிச்சல் ஏற்படும். அந்த நெஞ்செரிச்சல் ஏற்படாமல் இருக்கிறதுக்கோசம், அதை நியூட்ரலைஸ் பண்றதுக்கோசம் ஸ்டொமக்ல வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஸ்டொமக்ல நியூட்ரலைஸ் பண்றதுக்கோசம் நம்ம பேக்கிங் சோடா வந்து பார்த்தோன்னா யூஸ் பண்றோம். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா சோடா ஆசிட் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர்ஸ்ல வந்து பயன்படுத்துறாங்க. அதாவது நம்ம ஃபயர் ஆச்சுன்னா அந்த இடத்த வந்து ஒரு கார்பன் டை ஆக்சைடு கேசஸ் வச்சு நம்ம அதை அணைப்போம். அது போல சோடா ஆசிட் இந்த காம்பினேஷனை பயன்படுத்தியும் அணைக்கிறாங்க. வாஷிங் சோடா இது வந்து கிளாஸ் தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்துறாங்க, சோப்பு தயாரிக்க பயன்படுத்துறாங்க, பேப்பர் இண்டஸ்ட்ரியிலும் பயன்படுத்துறாங்க. இதனுடைய செகண்ட் யூசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா போராக்ஸ் தயாரிக்கிறதுக்காகோசம், அதை மேனுஃபேக்சரிங் பண்றதுக்காகோசம் சோடியம் காம்பனண்டா யூஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் கிளீனிங் ஏஜென்ட்டா டொமஸ்டிக் பர்பசஸ், அதாவது வீடுகளை சுத்தம் செய்யற ஒரு வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் சோடா பயன்படுத்துறாங்க. அதை தாண்டி மிக முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா removing of permanent hardness of water, அதாவது தண்ணீருடைய கடினத்தன்மையை நீக்குவதற்கு வாஷிங் சோடா வந்து பயன்படுத்துறாங்க.
Indus classes.